ஆயுத பூஜை தமிழர்கள் கொண்டாடக்கூடிய சில முக்கிய பண்டிகைகளில் பொங்கல், அதற்கு பிறகு ஆயுத பூஜை. இந்த ஆயுத பூஜையை நாம் இரும்பு காலத்தோடு தொடர்பு கொள்ள முடியும். ஏனென்றால் இரும்பை கண்டுபிடித்தவர்கள் தமிழர்கள். ஆதி காலத்திலிருந்தே இரும்பு பயன்பாட்டிற்கு வந்தது. அதை நம்முடைய முன்னோர்கள் செய்ததால் தான் இன்று நாம் இந்த ஆயுத பூஜையை நாம் கொண்டாடுகிறோம். எந்தெந்த ஆயுதங்களை நாம் பயன்படுத்துகிறோம்? எங்கள் கிராமத்திலே எங்கள் வீட்டிலேயும் இருந்தது. கடப்பாறை இருக்கும், பாறை இருக்கும், மண்வெட்டி இருக்கும், கலப்பை இருக்கும், வண்டி இருக்கும். இவைகள்தான் முக்கியமாக. இவற்றை வைத்துத்தான் அவர்கள் பூஜை செய்தார்கள். ஆயுதங்களை வீட்டிலே வைத்திருப்பார்கள், உலக்கை வைத்திருப்பார்கள். ஏனென்றால் அது இரண்டு பக்கமும் இரும்பு தூண் இருக்கும். அம்மி வைத்திருப்பார்கள். இதெல்லாம் கல்லால் செய்ததுதான். அதையெல்லாம் வைத்துத்தான் அவர்கள் இந்த ஆயுத பூஜையை செய்வார்கள். கல்லினாலும் இரும்பினாலும் மரத்தினாலும் ஆனதை வைத்து அவர்கள் அந்த ஆயுத பூஜையை நடத்துவார்கள். அந்த பொறி, கடலை, சர்க்கரை இது எல்லோருக்கும் வழங்குவார்கள் ஆயுத பூஜை. தற்பொழுது அது பல வடிவத்தில் மாறிவிட்டது. இன்று மோட்டார் சைக்கிள், கார், பேருந்து, விமானத்திற்கு பூஜை செய்கிறார்களா என்று எனக்கு தெரியாது. ஆனால் மற்ற எல்லா வாகனத்திற்கும் இது பரவிவிட்டது ஆயுத பூஜை. அதை கொண்டாடுகிறார்கள். சரஸ்வதி பூஜையோடும் விநாயகர் சதுர்த்தியோடும் இணைத்து அவர்கள் கொண்டாடுகிறார்கள். ஆனால் பழங்கால நம்முடைய தமிழர்களுடைய நாகரிகத்தில் அதெல்லாம் கிடையாது. இது விரிவடை செய்தது தான். தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த சென்னை போன்ற முக்கிய நகரங்களில்தான் இவர்கள் இப்படி விரிவுபடுத்தி அவைகள் செய்கிறார்கள். ஆனால் ஆயுதம், ஆயுத பூசை, பூஜை என்பது வடநாட்டில் இந்த ஜெய் என்பதை சேர்த்து கொண்டோம். நமக்கு பூசை தான், ஆயுத பூசை தான். அது ஆதி காலத்திலிருந்தே தமிழர்கள் கொண்டாடினார்கள்.
அதனால்தான் நான் இரும்பு காலத்தையும் இந்த ஆயுத பூசையும் இணைத்து நான் வழங்குகிறேன். ஆயுத பூசையும் இரும்பு காலத்தையும் இரண்டுமே தமிழர்களுக்கு உரியது. வேறு யாருக்கும் அது சொந்தம் கிடையாது. ஆனால் இங்கிருந்து பல இடர்கள் எங்கெல்லாம் தமிழர்கள் சென்றார்களோ அங்கே அவர்கள் செய்கிறார்கள். உலகெங்கிலும் தமிழர்கள் சென்றார்கள். தன்னுடன் தன்னுடைய பெருமையையும் நாகரிகத்தையும் பொருள்களையும் கொண்டு சென்றார்கள். அதனால்தான் இன்றும் பல நாடுகளில் வாழும் தமிழர்கள் இந்த ஆயுத பூசையை கொண்டாடுகிறார்கள். எனவே நண்பர்களே, இதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு சரி என்று கருதினால் நீங்கள் அதை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் எல்லாம் தமிழர்கள். இரும்பு காலத்திற்கு முற்பட்டதிலிருந்தே நாம் இருந்த பூமியிலே, அதுவும் தமிழ்நாட்டிலே வாழ்ந்து வருகிறோம். சேர சோழ பாண்டியர்கள் பல்லவர்கள் வாழ்ந்தாலும் 15,000 வருடங்களுக்கு முன்பே அவர்களெல்லாம் வாழ்ந்துள்ளார்கள். அதற்கு சான்று இந்த மூன்று சங்கங்கள் தான். முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் தான். அந்த காலத்திற்கு முன்பே மக்கள் வாழ்ந்துள்ளார்கள். தமிழ் தெரிந்திருக்கிறது, பாடல் எழுத தெரிந்திருக்கிறது, கவிதை எழுத தெரிந்திருக்கிறது. இதெல்லாம் நமக்கு சான்றுதான். இதை மறுப்பார் யாரும் இல்லை. அந்த பெருமையை நாம் தான் மற்றவர்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும். நண்பர்களே, தமிழன் தமிழனாக இருக்க வேண்டும். நமக்கு பல கலாச்சாரங்கள் இருக்கலாம், ஆனாலும் நாம் தமிழையும் தமிழன் என்ற உணர்வையும் இழக்கக்கூடாது. எனவே நண்பர்களே, அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம்.